Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேத்திக்கு ஒரு பதிவு, அதாவது FIFA WORLDCUP. FIFA அப்படிங்கிறது வந்து வேர்ல்டு ஃபுட்பால் ஆர்கனைசேஷன். எப்படி கிரிக்கெட்டுக்கு ஐசிசியோ அது மாதிரி ஃபீஃபாங்கிறது வந்து ஃபுட்பாலுக்கு. ஸோ அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அவங்க ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வேர்ல்டு கப்பை வந்து Argentina வின் பண்ணியிருந்தாங்க மெஸ்ஸி கேப்டன்சியில். ஸோ டூ இயர்ஸ் ஆஃப் நம்ம Argentina's வேர்ல்டு கப் விக்டரியை வந்து செலிப்ரேட் பண்ற மாதிரி ஒரு பதிவு. ஸோ அந்த பதிவு தான் நம்ம எல்லாருக்குமே, உலகநாயகன் KAMALHAASAN ரசிகர்கள் எல்லாருக்குமே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது ஏற்கனவே நமக்கு இதோட ஒரு கனெக்ஷன் இருக்கு. ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே நான் பதிவு போட்டிருக்கேன். நான் மட்டும் இல்லை, உலகமே அதை வந்து நிறைய கனெக்ட் பண்ணி கொண்டாடின ஒரு விஷயம் என்னன்னா, முதல்ல வந்து Argentina ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு Maradona கேப்டன்சியில வந்து வேர்ல்டு கப் ஜெயிக்கிறாங்க ஃபுட்பால். ஸோ நான் அந்த எல்லா மேட்சஸும் லைவ்ல பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல முத முதல்ல அப்பதான் ஃபுட்பால் பார்க்குறேன், world cup world cup football. So அதை பார்க்கும் பொழுது Maradona மேல மிகப்பெரிய கிரேஸ் வருது, Maradona ஃபேனா மாறுறோம். சப்சிக்வெண்ட்லி குவார்டர் ஃபைனல் இங்கிலாண்டோட ஜெயிக்கிறாங்க Argentina, செமிஃபைனல் வந்து பெல்ஜியத்தோட, ஃபைனல் வந்து வெஸ்ட் ஜெர்மனோட. அப்போ வந்து ரெண்டு ஜெர்மனா இருந்தது, west German east German. So west ஜெர்மனுக்கு வந்து கேப்டன் வந்து லோதர் மத்தாயஸ் மேத்யூஸ் லோதர் மேத்யூஸ். ஸோ அவர் தான் கேப்டனு. அந்த டீமை ஜெயிச்சாச்சு, ஃபைனலில் ஜெயிச்சு கப்பு வாங்கிட்டாங்க Argentina. அது மெக்சிகோல நடந்த வேர்ல்டு கப்பு, சவுத் அமெரிக்கன் டீம் தான் மெக்சிகோல நடக்குது. ஸோ Argentina ஜெயிக்கிறாங்க. நம்பர் ஒன். அதே எண்பத்தாறாம் வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா உலகநாயகன் KAMALHAASAN அவர்களுடைய சொந்த படம் Vikram. ஸோ அந்த Vikram அப்படிங்கிறது வந்து எழுத்தாளர் Sujatha அவர்கள் எழுதின ஒரு கதையை வந்து படமாக்குறாங்க. அதாவது ஒரே நேரத்துல Kumudam பத்திரிகையில வந்து Sujatha எழுதுறாரு Vikram, அதே வந்து அதே நேரத்துல சைமல்டேனியஸா படமாவும் வருது. ஏன்னா மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக அதை கதையாகவும் எழுதுறாரு. அருண்குமார் Vikram அப்படிங்கிற அந்த கதாநாயகன், அது அந்த அவர் எப்படி எப்படிலாம் அந்த ரா ஏஜென்ட்டா இருந்து எப்படிலாம் அந்த இதை கொண்டு போனாங்க, அந்த ராக்கெட்டு தொலைஞ்சு போன ராக்கெட்டை வந்து எப்படி கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிறது தான் அந்த கதை. இது வந்து எண்பத்தாறுல மிகப்பெரிய பொருட்செலவு, அப்பவே ஒரு கோடி ரூபா சொந்த படம். ஆஃப்டர் ராஜபார்வைக்கு அப்புறமாக ராஜபார்வை எடுக்கிறப்போ ஹாசன் பிரதர்ஸ் அப்படின்னு இருந்த கம்பெனி ராஜ்கமல் இன்டர்நேஷனல்னு பேரு மாத்தி இந்த படம் எடுத்து அந்த படம் பெரிய வெற்றி பெற்ற படமா அமைஞ்சது. அதே படம் இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, ஆஹ் எண்பத்தாறுல அந்த படம் எடுத்த அதே கம்பெனி, ஆஹ் அதுதான் எண்பத்தாறுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. இதுதான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோவாகவே போட்டிருந்தேன். அதாவது நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல வந்து TOM CRUISE நடித்த TOPGUN படம் ரிலீஸ் ஆகுது. அதே TOM CRUISE உடைய படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்த்தா TOPGUN MAVERICK.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுல உலகநாயகன் KAMALHAASAN நடித்த Vikram படம், அதே ராஜ்கமல் நிறுவனம் திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல Lokeshkanagaraj இயக்கத்துல உலகநாயகன் KAMALHAASAN நடிக்க திரும்ப அதே பேர்ல Vikram எடுக்கிறாங்க. TOPGUN எடுத்த TOM CRUISE TOPGUN மேவரிக்னு எடுக்கிறாரு. Vikram ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல எடுத்த KAMALHAASAN திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல Vikram எடுக்கிறாரு ஆஃப்டர் தேர்ட்டி சிக்ஸ் இயர்ஸ். அதே மாதிரி Argentina Maradona தலைமையில வெற்றி பெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மெக்சிகோ வேர்ல்டு கப்பை ஜெயிச்ச அதே Argentina முப்பத்தாறு வருஷம் கழிச்சு நம்முடைய Lionel messi கேப்டன்சியில ஆஃப்டர் தேர்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் ஜெயிக்கிறாங்க. இந்த மூணுக்குமே ஒரு ஒற்றுமை உண்டு. ஒரு பக்கம் Maradona, அத அதன் தொடர்ச்சியாக Lionel messi, ஒரு பக்கம் KAMALHAASAN, மீண்டும் KAMALHAASANே திரும்பி படம் எடுக்கிறாரு முப்பத்தாறு வருஷம் கழிச்சு. அதே மாதிரி TOPGUN MAVERICK எடுத்த TOPGUN எடுத்தவர் TOPGUN MAVERICK எடுக்கிறாரு நம்ம TOM CRUISE. So இந்த ஒற்றுமையை பத்தி தான் எல்லாருமே ஸ்லாகிச்சு பேசுனது, இதெல்லாம் அன்பிலீவபிளா இருக்கு அப்படின்னு. நான் being a fan of Maradona, being a fan of Argentina, அந்த அந்த வேர்ல்டு கப் பார்த்ததுலேருந்து Argentina தீவிர ஃபேன் ஆயாச்சு. அதாவது ஃபுட்பால் பார்க்குறவங்க எல்லாருமே ஒன்று Argentina ஃபேனா இருப்பாங்க, இல்லைன்னா இத்தாலி ஃபேனா இருப்பாங்க, இல்லைன்னா ஜெர்மன் ஃபேனா இருப்பாங்க, இல்லைன்னா Brazil, South Africa South American கண்ட்ரில வந்து பிரேசில் அது ஒரு பெரிய டீம், பிரேசிலுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் உண்டு, Argentina க்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் உண்டு. யூரோப்ல வந்து இத்தாலி நல்ல டீமு, பிரான்ஸ் நல்ல டீமு, அந்த மாதிரி நிறைய நல்ல டீம்லாம் இருக்கு. அதாவது இட்ட யூரோப்ல இருக்கிறது வந்து பயங்கரமா பாஸ் பண்ணி ஆடுவாங்க, ஃபுட்பால் சூப்பராக இருக்கும், ரொம்ப கிளாசிக்கா இருக்கும். சவுத் அமெரிக்காலாம் கொஞ்சம் பயங்கர அட்டாக்கிங்கா இருக்கும், ஆப்பிரிக்கன் கண்ட்ரி இன்னும் அட்டாக்கிங்கா இருக்கும். கேமரூன்லாம் வந்து பயங்கர அட்டாக் பண்ணி, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், கேமரூன் நைன்டி டூ வேர்ல்டு கப்புன்னு நினைக்கிறேன், நைன்டி டூவா கரெக்டா இயர் எனக்கு ஞாபகம் இல்லை. கேமரூன் வந்து Argentina வை ஜெயிப்பாங்க, பயங்கர அட்டாக்கு பின்னி எடுத்துருவானுங்க. அதுல வந்து கேமரூன் பயங்கர ஃபேமஸ் ஆச்சு அந்த காலகட்டத்தில். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கான்டினென்ட்டுக்கும் ஃபுட்பால் ஒவ்வொரு ஸ்டைலில் இருக்கும். அதில் வந்து சவுத் அமெரிக்கன் அதுக்குன்னு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் உண்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்போ எப்படி ஐபிஎல்ல வந்து மும்பை இந்தியன்ஸு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு, அதுக்கப்புறம் ஆர்சிபிக்கு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு, சிஎஸ்கேக்கு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு. இந்த மாதிரி வேர்ல்டு கப் ஃபுட்பால்லையும் இப்போ வந்து டெண்டுல்கர் ஃபேனாக இருந்தவங்க எல்லாருமே மும்பை இந்தியன் சப்போர்ட்டரா இருப்பாங்க, Maradona ஃபேனா இருந்தவங்க எல்லாருமே Argentina சப்போர்ட்டரா இருப்பாங்க. பின்னாடி வந்து ரோஹித் சர்மாக்கு எப்படி அவங்க கண்டினியூ சப்போர்ட்டை கண்டினியூ பண்றாங்களோ அதே மாதிரி ஆனா அர்ஜென் இவ Argentina ல மெஸ்ஸிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் இது வந்து நம்ம இந்த இதுக்குள்ள எக்ஸாக்டா போக வேண்டாம். இந்த வாருக்குள்ள எம்ஐயா ஆர்சிபியா சிஎஸ்கேவான்னு அதுக்குள்ள நான் போல, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஸோ இப்போ இந்த மாதிரி தான் நமக்கு ஒரு டீமை பிடிக்குதுங்கிறதுக்கு சொல்றேன். இந்த இந்த இது இதை முக்கியமா சொல்லதை விட்டுட்டேனே நேற்று, எது எதனால வந்து நமக்கெல்லாம் கூஸ் பம்ப்ஸ் ஆச்சுங்கிறத.
அதாவது FIFA WORLDCUP அப்படிங்கிற ஒரு ஐடி, FIFA WORLDCUP அப்படிங்கிறது இன்ஸ்டாகிராம்ல இருக்கக்கூடிய ஒரு ஐடி. அவங்க வந்து டூ இயர்ஸ் ஆஃப் Argentina வை செலிப்ரேட் பண்றாங்க. அதுக்கு என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஜெயிச்சப்ப நடந்த விஷயங்கள் எல்லாம் போட்டுட்டு, கோல் அடிச்சது எல்லாம் கட்டி பிடிக்கிறதெல்லாம் போட்டுட்டு, மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானதுன்னு KAMALHAASAN வாய்ஸ்ல அந்த Kanmani anbodu பாட்டு இருக்குல்ல, அதை போட்ட உடனே உலகத்தை உலக லெவல்ல இதுதான்டா உலகநாயகன் அப்படின்னு நமக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அந்த பாட்டு பாருங்களேன், அந்த பாட்டு வந்து எவ்வளவு பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஆஹ் குறிப்பா வந்து மலையாள படம் ஒரு படம், அந்த படம் வந்து இருநூறு கோடி கலெக்ட் ஆகுதுன்னா அந்த ஒரு பாட்டோட உணர்வு தான் காரணம். அந்த குணா கேவு, குணா கேவுங்கிற லொகேஷன் இல்லைன்னா அந்த படமே கிடையாது. பாருங்க, KAMALHAASAN படத்துடைய லொகேஷன் கூட அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் ஆகுது, அவருடைய பாடல் கூட அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் ஆகுது. இது வந்து கூஸ் பம்ப்ஸ், மனிதர் உணர்ந்து கொள்ளன்னு நம்ம ம- இவர் மெஸ்ஸி அந்த வேர்ல்டு கப் ஜெயிச்சதை போடுறப்ப பயங்கரமா இருந்தது. ஸோ அந்த மகிழ்ச்சியில தான் இந்த வீடியோ. இதுல நிறைய விவரம் தெரியாத குழந்தைங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, அந்த கண்மணி அன்போட பாட்டு ஏதோ மலையாள படத்தோட பாட்டு மாதிரி அவங்க it is not FIFA World Cup, it is Malayali world கப்லாம் போட்டானுங்க. அதான் நான் போய் மெஸ்ஸி ஹாசன்னு போட்டு விட்டேன். அஹ் விஷயம் தெரியாதவங்களுக்காக தான் வேணும்னே. அதாவது என்னன்னா, ஒரு படம் கூட்டு முயற்சி அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு சந்தேகம் கிடையாது, எல்லாரும் சேர்ந்து தான் உருவாக்குறாங்க. இருந்த போதிலும் இந்த படத்தை பொறுத்தவரை, Gunaa வை பொறுத்தவரைய இந்த மாதிரி ஒரு கதையை செலக்ட் பண்ணி இந்த கதையில கேரக்டர்ஸ்லாம் இப்படி இருக்கணும்னு முடிவு பண்ணி அந்த கேரக்டர்ஸ் வந்து எப்படி எப்படிப்பட்டவங்க, Gunaaங்கிற கேரக்டர் எப்படிப்பட்டவர், அதே மாதிரி இந்த கதை நடக்கக்கூடிய லொகேஷன், அந்த கதை, அதாவது அந்த கதை நடக்கும் இடம், கதை மாந்தர்கள் யாரு, அந்த கதை கதை களம் எது அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க KAMALHAASANலாம். இதுக்கு வந்து மெயினா கமல் சந்தான பாரதிங்கிறப்ப கமல் தான் எல்லாத்தையும் முடிவு பண்றாரு. யாரு க யாரு வந்து இந்த படத்துக்கு கதை, எப்படி திரைக்கதை பண்ணணும் எல்லாமே அவர் தான் முடிவு பண்றாரு. இந்த லொக்கேஷனை வந்து கமலே போய் கண்டுபிடிக்கிறாரு. ஆஹ் கமல் வந்து இன்னும் சில பேருடைய உதவியோட போய் கண்டுபிடிக்கிறாரு. ஆஹ் அப்புறம் அந்த ரெக்கார்டிங்கை நீங்க இப்ப கேட்டா கூட தெரியும், அந்த ரெக்கார்டிங்ல KAMALHAASAN தான் சொல்லுவாரு சுச்சுவேஷனை. என்ன சொல்லுவார் அப்படின்னா, அதாவது இவன் வந்து ஒரு மாதிரி மென்டலி ரிட்டார்டடு, இவன் வந்து தான் காதலிக்கு கடிதம் எழுதுனா கூட அந்த காதலியை விட்டு தான் எழுத சொல்லுவான், அவனுக்கு வந்து எழுத படிக்க தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு உதாரணத்துக்கு என் கேரக்டர் இந்த மாதிரி பேசும், கண்மணி அன்போட காதலன் அப்படின்லாம் பேசி காமிப்பாரு. அதாவது இது எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னா, அத்தான் அன்புள்ள அத்தான் அந்த மாதிரிலாம் ரொம்ப நல்ல தமிழ்ல இருக்கக்கூடாது. அவன் ரொம்ப எளிய தமிழ்ல சாதாரணமா கண்மணி அன்போட காதலன் நான் எழுதும் கடிதம் கடுதாசி, அந்த கடுதாசி அப்படின்னே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் தான் வாலி சார் பாட்டு எழுதுவார் அந்த டியூனுக்கு அப்புறம் அந்த கண்மணி அன்போட. அப்புறம் வந்து இந்த மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானதுங்கிறது வந்து படத்துக்கு எழுத ஆல்ரெடி வசனம் எழுதியாச்சு, படத்துக்கு எழுதப்பட்ட வசனம் அதுதான் அந்த படத்தோட கான்செப்டே. அதை வந்து பாடல் வரிகளாக வாலி அவர்கள் மாத்திருப்பாரு. ஸோ இதுல வந்து வாலிக்கும் பங்கு உண்டு, இளையராஜாவுக்கும் பங்கு உண்டு, KAMALHAASANுக்கும் பங்கு உண்டு. இருந்தாலும் KAMALHAASANோட பங்கு அதிகம். அவர் தான் கிரியேட்டர். இந்த சுச்சுவேஷன் இந்த லொகேஷனை வந்து அவர் சொன்னதுனாலதான் இப்படி ஒரு பாட்டு வந்தது, இல்லைன்னா வேற படத்துக்கு இப்படி ஒரு பாட்டு வரல இல்ல. ஸோ அதுக்கு காரணம் KAMALHAASAN தான் மெயினா.